வணக்கம். ஒரு ஆண் தனது கோலம் அலங்கோலமாகிவிட்டால் தன் காதலி முன் நிற்பதற்கு வெட்கப்படுவான். யானை வெட்கப்படுமா? மனிதனைப் போல் ஆண் யானையும் வெட்கப்படுவதை Tamil இலக்கியத்தில் முத்தொள்ளாயிரத்தில் பாருங்கள். கிள்ளி வளவனுடைய யானைப்படையிலிருந்த இந்த ஆண் யானையின் தந்தங்களின் கூரிய முனைகள் போர்க்களத்தில் எதிரி அரசனின் கோட்டைச் சுவர்களை முட்டி முட்டி உடைந்து போய்விட்டனவா. கீழே கிடந்த எதிரி அரசர்களின் கிரீடத்துடன் வெட்டப்பட்ட தலைகள் இடறிவிட்டதால் அந்த கிரீடத்தில் உள்ள கூர்மையான பாகங்கள் குத்தி குத்தி அந்த யானையின் விரல் நகங்கள் முறிந்து போய்விட்டனவா. இப்படி உடைந்த தந்தத்தையும் நகத்தையும் தன் பெண் யானையின் முன் காட்ட வெட்கப்பட்டு ஆண் யானை போய் ஒளிந்து கொண்டதாம். கோட்டை சுவர்களை முட்டி முட்டி உடைந்து போன தந்தங்கள், கிரீடத்துடன் வெட்டப்பட்டு கிடக்கும் தலைகள், அவற்றில் இடறி முறிந்து போன நகங்கள், போரின் உக்கரத்தை புரிந்து கொள்ள முடிகிறது இல்லையா? இந்த உக்கரத்துக்கு நேரெதிரான உணர்ச்சி ஆண் யானையின் நாணம். எல்லா உணர்வுகளையும் சொல்லும், எக்காலத்தையும் வெல்லும் Tamil பாடல் இதோ. கொடிமதில் பாய்ந்து இற்ற கோடும் அரசர் முடியிடறி தேய்ந்த நகமும் பிடிமுன்பு பொல்லாமை நாணி புறங்கடை நின்றதே கல்லாதோர் தோள் கிள்ளி களிறு. ஒரு பெரிய யானை ஒரு சிறுவனைப் போல் வெட்கப்பட்டு ஒளியும் காட்சி மிக புதுமையாகவும் மிக மிக அழகாகவும் இருக்கிறது இல்லையா? உங்கள் உணர்வுகளையும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.